திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட சமூக நலத்துறை சார்பில் திருநங்கையர்களுக்கான சிறப்பு முகாம் நடைபெற்றது. இதில் 34 நபர்கள் பல்வேறு ஆவணங்கள் கோரி விண்ணப்பித்தனர். இவர்களுக்கு உடனடியாக சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களின் வாயிலாக வாக்காளர் அடையாள அட்டை பெறுவதற்கான ஆணை 16 நபர்களுக்கும், ஆயுஷ்மான் பாரத் முதலமைச்சரின் மருத்துவ காப்பீடு அட்டை 3 நபர்களுக்கும், மாற்றுத்திறனாளி நபர் ஒருவருக்கு 3 சக்கர வாகனமும் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் வழங்கினார். ஜூன் 26ஆம் தேதி நாளை போதைப் பொருள் பயன்பாடு மற்றும் சட்டவிரோத கடத்தலுக்கு எதிரான சர்வதேச தினம் கடைபிடிக்கப்படுவதைத் தொடர்ந்து பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. போதைப்பொருள் பயன்பாட்டால் ஏற்படும் பின்விளைவுகளை பற்றி தெரிவிக்கிறார் திருப்பத்தூர் அரசு தலைமை மருத்துவமனையின் முதன்மை மருத்துவ அலுவலர் மருத்துவர் சிவக்குமார்.
போதைப் பொருள் நம்ம எதை சொல்கிறோம்னாக்கா, நம்ம ரெண்டு விதமாக பிரிக்கிறோம். நார்காட்டிக், சைக்கோட்ராபிக் அப்படின்னு சொல்லிட்டு. மனநலத்தை பாதிக்கிற போதைப் பொருள்கள் இருக்குது, உடல் நலத்தை பாதிக்கிற போதைப் பொருள். உடம்பு குணமாகறதுக்காக நம்ம பயன்படுத்துகிற பொருட்களே வந்து உடலை வலி குறைக்கிறதுக்கு, மனசு அமைதிப்படுத்துறதுக்கெல்லாம் இருக்கிற மருந்துகளை வந்து அளவுக்கு அதிகமாக எடுக்கும்போது அதுவே பாய்சனாக மாறிடுது. இந்த மார்ஃபின், பெத்திடின், சில ஹார்ட் அட்டாக்கெல்லாம் நம்ம மார்ஃபின் கொடுப்போம் வலியை குறைக்கிறதுக்கு. ஆனால் அந்த மார்ஃபினே நல்லா இருக்கிறவங்க அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிற பட்சத்தில் அதுக்கு அடிமையாயிட்டு அவங்களுடைய மனநலமும் உடல் நலமும் பாதிக்கக்கூடிய சூழல் வருது. அதே மாதிரி நரம்பு வழியாக நம்ம ரத்த குழாய் வழியாக ஊசி மூலமாக செலுத்திக்கிறாங்க போதை. அதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒருத்தரே அதே ஊசியை 2-3 பேர் செலுத்தும் போது நமக்கு HIV போன்ற ஆபத்தான நோய், லிவர் பாதிக்கப்படக்கூடிய ஹெப்படைட்டிஸ் இதெல்லாம் கூட நமக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஜூன் 21ஆம் தேதி பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கும் யோகா என்ற கருப்பொருளை மையமாக கொண்டு சர்வதேச யோகா தினம் கடைபிடிக்கப்பட்டது. அன்று பெண்கள் ஒன்றிணைந்து பல்வேறு இடங்களில் யோகா பயிற்சியில் ஈடுபட்டனர். யோகா பயிற்சியினால் பெண்கள் பெறும் நன்மைகள் குறித்து யோகா பயிற்றுனர் லலிதா சீனிவாசன் தெரிவித்தார்.
யோகாவில் பல விஷயங்கள் இருக்குது. உடற்பயிற்சி, மூச்சு பயிற்சி, தியானம் போன்ற பல பயிற்சிகள் இருக்குது. இது எல்லாமே நம்ம ரெகுலராக பண்ணும்போது நம்ம பாடி நல்லா ஃப்ளெக்சிபிளாகவும், பாடியும் சரி நம்ம மைண்டும் சரி ஒரே சீரில் கரெக்டாக போகும். லேடிஸ் எல்லாருமே நிச்சயமாக வீட்லேயும் ஒர்க் பண்ணுறோம், வெளியவும் போய் ஆஃபீஸில் எல்லா இடத்துலையும் நம்ம ஒர்க் பண்ணுறோம். பயங்கர ஒர்க் ப்ரெஷர், பாடியாலும் சரி மைண்டாலையும் சரி நம்ம ரொம்பவே ப்ரெஷர்ஸை பேலன்ஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. அது எல்லாத்துக்குமே ஒரு பிரேக் எடுத்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணணுன்னா கண்டிப்பாக எல்லா பெண்களும் யோகா நிச்சயமாக செய்யணும்.
நாட்றம்பள்ளி வட்டம் கொத்தூர் ஊராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் ஆய்வு மேற்கொண்டார். அப்பகுதியில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, நலவாழ்வு மையம், அங்கன்வாடி மையம், அரசு உயர்நிலைப் பள்ளி மற்றும் நியாய விலைக் கடைகளில் மாவட்ட ஆட்சியர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். மேலும் கொத்தூர் ஊராட்சி அரசு உயர்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு தமிழ் பாடம் பயிற்றுவித்தார். அதனைத் தொடர்ந்து பள்ளி சமையலறையில் மாணவர்களுக்காக சமைக்கப்படும் மதிய உணவினை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் போதைப் பொருள் தடுப்பு நடவடிக்கை குறித்த அனைத்து துறை அதிகாரிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் போதைப் பொருள் குறித்த நடமாட்டம் தெரிந்தால் பொதுமக்கள் உடனடியாக புகார் அளிக்க முன்வரலாம் என்று காவல்துறை கட்டுப்பாட்டில் இயங்கும் அலைபேசி எண்ணை அறிமுகப்படுத்தினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட ஆட்சியர், மாவட்டத்தில் 13 குழுக்கள் அமைக்கப்பட்டு போதைப் பொருள் தடுப்பு நடவடிக்கைகள் தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார்.
மாவட்டத்திற்காக வழங்கப்பட்டிருக்கிற ஹெல்ப்லைன் 9159959919, 9159959919. இந்த ஹெல்ப்லைன் மூலமாக யார் வேண்டுமானாலும் புகார் அளிக்கவும், புகார் அளிக்கிற நபர்களுடைய பெயர் மற்றும் விவரங்கள் ரகசியமாக பாதுகாக்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. யார் வேண்டுமானாலும் இந்த ஹெல்ப்லைனில் 24x7 இதற்கு பணியாளர்கள் நியமிக்கப்பட்டு இத்தகைய நடவடிக்கைகளை கண்காணித்து வருகிறார்கள். காவல்துறை வசம் இந்த எண் இருக்கிறது. அதற்காக தனியாக பணியாளர்கள் நியமிக்கப்பட்டு தொடர் கண்காணிப்பில் இந்த லைன் இருக்கிறது. ஸோ பொதுமக்கள் யார் வேண்டுமானாலும் இந்த எண்ணிற்கு தகவல் தெரிவிக்க இந்த தருணத்தின் மூலம் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.